வேலும் மயிலும் சேவலும் துணை. சப்த ரிஷிகள் பிரதிஷ்டை செய்த லிங்கமூர்த்திகள் அமைந்துள்ள ஷடாரண்ய சேத்திரங்களுள் வசிஷ்டர் வழிபட்ட தலமான தாயார் பாலகுஜாம்பாள் உடனுறை வசிஷ்டேஸ்வரர் கோவில் வேலூர் மாவட்டத்தில் ஒரு காலத்தில் வேப்ப மரங்கள் அடர்ந்து அதிக அளவில் பரவி கிடந்த வேப்பூர் என்னும் திருத்தலத்தில் அமைந்துள்ளது. இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். பாலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள இக்கோவிலில் ருத்ராட்ச மாலையுடன் சிவன் சன்னதி மண்டபத்தில் சிவனை வணங்கியபடி இருக்கும் வசிஷ்டருக்கே பூஜை செய்த பின்னர் சிவனுக்கு பூஜை செய்கிறார்கள். சிவனடியார்களுக்கு முக்கியத்துவமும் முதல் மரியாதையும் தர வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வாறு நடைபெறுவது இங்கு ஐதீகம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வசிஷ்டருக்கு சிவபெருமான் காட்சி அளித்ததால் அதன் அடிப்படையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகார தலமாக விளங்குகிறது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் குருவான வசிஷ்டரை இங்கு சிவனை வழிபட்டதால் இக்கோவில் குருஸ்தலமாக கருதப்படுகிறது. சிவன் இங்கு வசிஷ்டருக்கு ஜோதி ரூபமாக காட்சி தந்த காரணத்தால் திங்கட்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு சிவன் சன்னதியில் எரியும் எல்லா விளக்குகளையும் அணைத்துவிட்டு மீண்டும் ஏற்றுகிறார்கள். இவ்வேளையில் ஜோதி ஒளி லிங்கத்தில் பிரகாசிப்பது அற்புத காட்சியாகும். திருமணத் தடை விலகவும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் இங்கு வழிபடுகிறார்கள். வேப்பூர் திருப்புகழ். குரைகட லுலகினில் உயிர்கொடு போந்து கூத்தாடு கின்ற குடில்பேணி குகையிட மருவிய கருவிழி மாந்தர் கோட்டாலை யின்றி யவிரோதம் வரஇரு வினையற உணர்கொடு தூங்கு வார்க்கே விளங்கும் மநுபூதி வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்த அருள்வேணும் திரள்வரை பகமிகு குருகுல வேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு தெருமர நிசிசரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாய இந்திர புரிவாழ விரிதிரை எரியெழ முதலுற வாங்கு வேற்கார கந்த புவியேழும் மிடிகெட விளைவன வளவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே வேப்பூரமர்ந்த பெருமாளே பெருமாளே.